மனிதர்கள் மீதான விலங்குகளின் தாக்குதல்கள் ஊடகங்களில் தீ போன்று பரவுவது வழக்கம். கரடி தனது குட்டிகளை பாதுகாப்பதில் இருந்து வீட்டு நாய் மனிதர்களை கடிப்பது வரை பல வகையான விலங்குகளின் தாக்குதல்கள் ஏற்படுகின்றன. இயற்கை, மனித நடத்தை மற்றும் விலங்குகள் ஆகியோர் தவறான இடத்தில் தவறான நேரத்தில் ஒன்று சேரும் போது இவை ஏற்படுகின்றன. இன்று இதுபோன்று துரதிர்ஷ்டவிதமாக ஒரு பெண்ணிற்கு ஏற்பட்ட தாக்குதலை பார்ப்போம். டெய்லர் மிட்செல் 27 ஆகஸ்ட் 1990 இல் கனடாவின் உள்ள டொராண்டோ நகரில் பிறந்தவர். இசைக்கலைஞரான அவர் 2009 இல் கேப் பிரெட்டன் தீவிற்கு ஒரு இசை நிகழ்ச்சிக்காக செல்கின்றார். சுற்றுச்சூழல் ஆர்வலரான டெய்லர் 27 அக்டோபர் 2009 அன்று மதியம் கேப் பிரெட்டன் ஹைலேண்ட்ஸ் தேசிய பூங்காவிற்கு சுற்றிப் பார்க்க சென்றார். சுமார் 7 கிலோமீட்டர் நீளம் கொண்ட ஸ்கைலைன் பாதையில் அவர் நடக்க ஆரம்பிக்கிறார். மதியம் 2:45 அளவில் ஒரு நடுத்தர வயது அமெரிக்க ஜோடி வெளியே செல்லும் போது டெய்லரை பார்க்கிறார்கள். சுற்றுலா சீசன் இல்லாததாலும் வாரத்தின் நடுப்பகுதியாக இருந்ததாலும் பார்க் பெரும்பாலும் காலியாக இருந்தது. சிறிது தூரம் சென்றவுடன் அங்கே கயோட்டி எனப்படும் சிறிய ஓநாய் வகையிலான விலங்குகளை டெய்லர் பார்க்கிறார். இதனால் அந்த பாதையில் சென்றால் கயோட்டிகள் தாக்க வாய்ப்புள்ளதால் டெய்லர் திரும்பி பார்க்கிற்கே வெளியே செல்லும் திசையில் செல்கிறார். பிற்பகல் 3:02 அளவில் மைக் மற்றும் கெயில் என்ற அமெரிக்க தம்பதியினர் பூங்காவில் சுற்றி பார்த்துவிட்டு கார் பார்க்கிங்கிற்கு செல்லும் சாலையில் நடந்து போய்க் கொண்டு இருந்தார்கள். சாலையில் திடீரென அவர்களுக்கு எதிரே இரண்டு கயோட்டிகள் அவர்களை நோக்கி நடந்து வருவதை பார்க்கிறார்கள். இதனால் அவற்றுக்கு வழிவிட்டு பாதையில் இருந்து விலகி செல்கிறார்கள். இரண்டு கயோட்டிகளும் அவர்களை தாண்டி நேராக பூங்காவிற்குள் செல்கின்றன. சில புகைப்படங்களை எடுத்துக்கொண்டு இருவரும் உடனடியாக கார் பார்க்கிங் நோக்கி செல்கிறார்கள். மைக் மற்றும் கேல் அவர்கள் காரில் அமர்ந்து இருந்தபோது திடீரென்று விலங்குகள் ஊளையிடும் சத்தம் கேட்கிறது. சிறிது நேரத்தில் ஒரு பெண்ணின் அலறல் சத்தம் கேட்கிறது. அதிர்ச்சியடைந்த இருவரும் உடனே பார்க் அதிகாரிகளுக்கு தொலைபேசி மூலம் தகவல் கொடுக்கிறார்கள். அதே நேரத்தில் 4 சுற்றுலா பயணிகள் கொண்ட ஒரு கார் அங்கே வந்தது. உடனே அவர்களிடம் நடந்ததை இருவரும் கூறுகிறார்கள். அந்த 4 பேரும் உடனே பார்க்கிற்குள் செல்கிறார்கள். சில நிமிட நடைப்பயணத்திற்குப் பிறகு சாவிகள் மற்றும் ஒரு சிறிய கத்தி உட்பட சில பொருட்கள் பாதையில் சிதறிக் கிடப்பதை பார்க்கிறார்கள். 4 பேரும் அதை தாண்டி மேலும் பார்க்கிற்குள் செல்கிறார்கள். சில நூறு அடிகள் சென்றதும் துணிகள் கிழிந்து கிடப்பதை பார்க்கிறார்கள். சற்று தூரம் கழித்து சென்றால் அங்கே தரையில் பெருமளவு இரத்தம் இருக்கிறது.
அங்கே இருந்த ஒரு கழிவறையின் கதவில் இரத்தம் படிந்து இருந்ததை பார்த்து அதை நோக்கி ஓடுகிறார்கள். ஆனால் அதனுள் யாரும் இல்லாததால் சுற்றியிருக்கும் காட்டை தேட ஆரம்பிக்கிறார்கள். பிற்பகல் 3:25 அளவில் மோசமாக காயமடைந்த டெய்லர் தரையில் கிடப்பதை பார்க்கிறார்கள். ஆனால் சில கயோட்டிகள் அவரை தாக்கிக் கொண்டு இருந்தது. டெய்லரின் உடல் முழுவதும் கயோட்டிகள் கடித்த காயங்கள் இருந்தன. அவர்கள் அருகில் சென்று டெய்லரை மீட்க முயற்சி செய்கிறார்கள். ஆனால் அந்த விலங்குகள் ஆக்ரோஷமாக எதிர்த்து தாக்க வருகின்றன. அவர்கள் இறுதியாக சத்தம் போட்டும் கற்களை கயோட்டிகள் மீது வீசியும் அங்கிருந்து துரத்துகிறார்கள். டெய்லர் மிக மோசமாக காயமடைந்து இருந்தார். ஆனால் அவர் சுயநினைவுடன் இருந்தார். கடைசியில் ஆம்புலன்ஸ் வந்து டெய்லரை ஏற்றிக் கொண்டு இருந்தது. ஆனால் கயோட்டிகள் அங்கேயே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருந்தன. கடைசியில் போலீஸ் அதிகாரிகள் வந்து கயோட்டிகளை நோக்கி சுட்டு அங்கிருந்து துரத்துகிறார்கள். டெய்லர் உடலின் பெரும்பகுதியை கயோட்டிகள் கடித்து குதறி வைத்திருந்தன. குறிப்பாக அவரது கால் மற்றும் தலையில் கடுமையான காயங்கள் இருந்தன. ஆம்புலன்ஸ் அவரை செட்டிகாம்பில் உள்ள சேக்ரட் ஹார்ட் மருத்துவமனைக்கு முதலில் அழைத்துச் சென்றது. பின்னர் அவரது நிலைமை மோசமானதால் குயின் எலிசபெத் II மருத்துவ அறிவியல் மையத்திற்கு விமானம் மூலம் கொண்டு செல்லப்பட்டார். அங்கே அவரது உயிரை காப்பாற்ற மருத்துவர்கள் கடுமையாக போராடுகிறார்கள். ஆனால் அடுத்த நாள் காலை டெய்லர் பரிதாபமாக உயிரிழக்கின்றார். புலனாய்வாளர்கள் விரைவாக பார்க்கிற்கு சென்று ஆதாரங்களை சேகரித்தனர். அதன் மூலம் டெய்லர் எப்படி கயோட்டிகளால் தாக்கப்பட்டார் என்று யூகிக்கப்பட்டது. அதன்படி டெய்லர் ஸ்கைலைன் பாதையில் நடந்து போய்க் கொண்டு இருக்கும்போது சில கயோட்டிகளை பார்க்கிறார். இதனால் திரும்பி வெளியே செல்லும் திசையில் நடக்கத் தொடங்குகிறார். அப்போது மைக் மற்றும் கெயில் ஆகிய இருவர் பார்த்த கயோட்டிகள் ஸ்கைலைன் பாதை வழியாக எதிர் திசையில் வருகின்றன. டெய்லர் தனியாக வருவதை பார்த்து கயோட்டிகள் உடனே அவரை தாக்குகின்றன. அந்த தாக்குதலில் டெய்லரின் சாவிகள் மற்றும் சில பொருட்கள் கீழே விழுகின்றன. அதிர்ச்சியடைந்த அவர் தனது கத்தியை எடுத்து அதன் மூலம் கயோட்டிகளை விரட்ட முயற்சி செய்கிறார். ஆனால் கயோட்டிகள் அவரை விடவில்லை. இதனால் அங்கிருந்து தப்பித்து ஓட முயற்சி செய்கிறார். அப்படி ஓடும்போது அங்கே இருந்த கழிவறையை பார்த்த அவர் அதனுள் சென்று தப்பிக்க முடிவு செய்கிறார். உடனே ஓடிச் சென்று கழிவறை கதவை திறக்கிறார். ஆனால் அதற்குள் கயோட்டிகள் அங்கு வந்து விடுகின்றன.
அவரை கடித்து இழுத்துக்கொண்டு காட்டிற்குள் செல்கின்றன. ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் அவரை கயோட்டிகள் கடித்து குதறுகின்றன. இந்த கொடூர தாக்குதல் அவரை தேடி அந்த 4 பேர் வரும் வரை தொடர்கிறது. இந்த தாக்குதலைத் தொடர்ந்து பார்க் மூடப்படுகிறது. முதலில் கழிவறை அருகே ஆக்ரோஷமாக சுற்றித் திரிந்த ஒரு பெண் கயோட்டி சுட்டுக் கொல்லப்பட்டது. மேலும் ஸ்கைலைன் பாதையில் இருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் வைக்கப்பட்ட பொறிகளில் 3 கயோட்டிகள் சிக்குகின்றன. மற்றும் சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு பெரிய கயோட்டி பொறியில் சிக்கியது. அதில் 2 கயோட்டிகளின் சடலங்களை பிரேத பரிசோதனை செய்தபோது அவற்றின் வயிற்றில் மனித இரத்தம் இருந்தது தெரியவந்தது. பெரிய ஆண் கயோட்டி உடலில் டெய்லர் தாக்கப்பட்டு அன்று சுடப்பட்ட துப்பாக்கி குண்டுகள் கண்டெடுக்கப்பட்டன. மேலும் மைக் மற்றும் கெயில் எடுத்த புகைப்படத்தில் இருந்த கயோட்டிகள் இந்த இரண்டும் தான் என தெரியவந்தது. மேலும் மீதி 3 கயோட்டிகள் இந்த தாக்குதலில் ஈடுபடவில்லை என்பது தெரிந்தது. சிலர் டெய்லர் கயோட்டிகளுக்கு உணவுப் பொருட்களை கொடுத்திருக்கலாம் என்றும் அதனால் அவை அருகில் வந்து அவரை தாக்கியிருக்கலாம் என்று கூறுகிறார்கள். ஆனால் வழக்கத்திற்கு மாறாக பெரியதாக இருந்த இந்த கயோட்டிகள் ஓநாயின் கிராஸ் பிரீடாக இருக்க வாய்ப்புள்ளது என்று சிலர் கூறுகிறார்கள். ஓநாய்கள் மட்டுமே மனிதர்களை தாக்கும் அளவிற்கு தைரியம் கொண்டதாக இருக்கும் என்றும் மேலும் வெறிபிடித்து இருந்ததால் இந்த கயோட்டிகள் டெய்லரை தாக்கியிருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. சில ஆராய்ச்சியாளர்கள் டெய்லர் கயோட்டிகளை பார்த்து பயந்து ஓடியிருக்கலாம் என்றும் அது அவற்றின் வேட்டையாடும் நடத்தையை தூண்டியிருக்கலாம் என்று கருதுகிறார்கள். இதே பார்க்கில் 2 பேர் நடந்து சென்று கொண்டு இருந்தபோது ஒரு கயோட்டி அவர்களை பின்தொடர்ந்ததும் அவர்கள் அதை குச்சிகளால் தாக்கிய பிறகே அது அங்கிருந்து சென்றதும் குறிப்பிடத்தக்கது. டெய்லரின் மரணத்திற்கு 10 மாதங்களுக்குப் பிறகு இதே பகுதியில் உள்ள பிராட்கோவ் என்ற இடத்தில் தனது பெற்றோருடன் பார்க்கிற்கு சென்ற 16 வயது சிறுமியை கயோட்டிகள் கடித்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. 2022ஆம் ஆண்டில் ஓஹியோ ஸ்டேட் யூனிவர்சிட்டியின் வனவிலங்கு நிபுணர் ஸ்டான் கெர்டின் ஒரு ஆய்வை வெளியிட்டார். அதில் சிறிய இரை கிடைக்காததால் கயோட்டிகள் பெரிய விலங்குகளை வேட்டையாடி சாப்பிட்டதாகவும் டெய்லரை அதேபோல் வேட்டையாடியதாக கூறுகிறார். இதோடு இந்த எபிசோட் முடிவு அடைகிறது. இந்த எபிசோட் பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்கள். வேறொரு தலைப்பை அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.